ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பார்க் போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, இந்த பூ வர சேலையில் பிபி செஞ்சு ஊற்றுவோம், கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்ட்டு. நானும் பறிச்சுட்டு வரணும்னு நினைப்பேன், அப்புறம் மறந்துடுவேன். இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு இலை பறிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு, கொஞ்சமாக எள், ஒரு சிட்டிகை உப்பு, சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இடியாப்ப மாவு சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம்ல, அந்தளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டா கையில் ஒட்டாமல் வரும். நெய் கூட சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டு அம்மா செஞ்சு கொடுக்குறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு டிஷ் இருக்கும். அது வந்து நம்ம செஞ்சு கொடுத்தா அவ்வளோ ஹாப்பி, நமக்குமே சந்தோஷமாக இருக்கும், அவங்க சாப்பிட்றவங்களுக்கும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மா இதை செஞ்சு கொடுப்பாங்க, எனக்கு ரொம்ப ஃபேவரட், அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. நான் நிறைய சின்ன பிள்ளைங்க நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன், என் பசங்கள்லாம் அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸே சாப்பிட்றதில்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் நிறைய விதவிதமாக செய்வாங்க. இப்போ எங்கேங்க நமக்கு செய்யவும் தெரியறதில்ல பெருசாக. செஞ்சாலும் இந்த பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்கள்லாம் கொடுத்தா சாப்பிட்றதே இல்லை. ஆனால் என் பசங்களுக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்பவே பிடிக்கும், அடிக்கடிக்கு நான் செஞ்சு கொடுக்குறது தான். ஒரு கப் வேர்க்கடலை, அரை முடி தேங்காய், கொஞ்சம் வெள்ளை துருவல். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ஈஸியான ஸ்டஃபிங். நீங்கள் ஸ்டஃபிங் எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்களேன். ரொம்பவே நல்லா தான் இருந்தது இந்த ஸ்டஃபிங். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அப்படியே ஒரு உருண்டையாக பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அழகாக லட்டு மாதிரி சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை லட்டு இவ்வளோ வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு இந்த இலையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதில் ஒரு இலையில பார்த்தீங்கன்னா பாரதி அருணும் ஏதோ பேர் போட்டிருந்தது, நடுவில் ஹார்ட்டின் சிம்பிள் போட்டிருந்து யாரோட காதல் சின்னத்தையோ நம்ம அழிச்சாச்சு. இப்போது மாவை அதில் நல்லா மெலிசாக பரத்திக்கலாம். நமக்கு இந்த அச்சிலெல்லாம் போட்டு செய்வோம், அந்த அளவு ஷேப்லாம் வராதவங்களாம் இந்த மாதிரி இலையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக தட்டி எடுத்துடலாம். இந்த இலை ஷேப்புக்கு மாவை தட்டிட்டு இந்த பூரணத்தை உள்ளே ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி வேக வச்சு எடுக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப சிம்பிள். பஜ்ஜி போண்டாலாம் பசங்க வந்த பிறகு சூடாக பொரிக்கணும். இது வந்து நம்ம பொறுமையாக செஞ்சு வச்சுட்டா கூட வந்த பிறகு லைட்டாக ஹீட் பண்ணி கொடுத்துடலாம். பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு அந்த ஸ்டஃபிங்கே நல்லா இருக்குன்னு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படி தான் செய்யணும்னு பக்கத்தில் இருந்து எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஊரில் வந்து இந்த இலையெல்லாம் பெருசாக கிடைக்கும், நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும். இங்கே வந்து இந்த இலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி சின்ன சின்னதாக தான் கிடச்சிது. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. ஒரு ரெண்டு கிலோ பச்சரிசி மாவை கழுவி காய வச்சு நம்ம இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை இந்த மாதிரி அடிக்கடி நம்ம வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ரேஷன் பச்சரிசி தான், ரொம்பவே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வாழை இலையில் இந்த மாதிரி இலையில பூவரச இலை இல்லை பனை ஓலையிலலாம் கொழுக்கட்டை ஊர் பக்கம் கிராமத்து சைடில் செய்வாங்க. இங்கே சென்னையில் இந்த மாதிரி இலையெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. வாழை இலை வாங்கினாலுமே கடையில் போய் வாங்கணும். இப்போ வீட்டுங்களில் செடி மரம்லாம் வைக்கிற அளவுக்கு இடமே இல்லைங்க. அந்த மாதிரி பாரம்பரியமான டிஷ்ஷெல்லாம் நிறைய அழிஞ்சிட்டு வருது இப்போது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எப்பயாவது செய்ய முடியும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, மறக்காமல் இருக்கும். இது கூட ஒரு சுட சுட காஃபி, ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சூடு ஆறினோடனே அழகாக அந்த இலை வந்து தனியாக வந்துடும், கொழுக்கட்டை தனியாக வந்துடும். அந்த கொழுக்கட்டை ஷேப்புக்கு அழகாக வந்துருக்கு பாருங்களேன், அந்த இலை ஷேப்லேயே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.